வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிறது யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் திறப்பு விழா ஜனவரி இருபத்தி ரெண்டு. அதுக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு அட்டகாசமெல்லாம் நடத்தணுமோ நடக்குமோ. ஆமாம், இந்தியாவில் வந்து சொல்ல முடியாத ஒரு சூழலாக தான் போயிட்டுருக்கு. அதனால தான் வந்து மோடி சொல்லியிருப்பார் போல இருக்கு, யாருமே வந்து திறப்பு விழாவுக்கு வராதீங்க, அடுத்த அடுத்த நாள் வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனுடைய வெளிப்பாடாகவே இன்னைக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் தெரியுது. மிக எதிர்ப்புத்தனமான விஷயங்கள், மூடித்தனமான விஷயங்கள், அராஜக போக்கு, மற்றபடி வந்து சனாதன போக்கு, என்ன ஏகப்பட்ட தவறுகள் அதில் நிறைய நடந்து விட்டது, நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் பகிரங்கமான ஒன்று. ஒரு சாம்பிளுக்கு ஒரு நாலு ஐட்டத்தை பார்த்தோம் அப்படின்னம்னா, அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து இமெயில் அமைச்சிருக்கிறான். அதாவது வந்து ஓம் பிரகாஷ் மிஸ்ரா, தஹார் சிங் அப்படிங்கிற ரெண்டு பேர் என்ன அமைச்சிருக்காங்கன்னா, கட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த திறப்பு விழாவுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய, தயாராக இருக்கக்கூடிய அந்த ராமர் கோயிலை வந்து நாங்கள் வெடி வைத்து தகர்ப்போம். அடுத்தது வந்து முதல் யோகி ஆதித்யாவை நாங்கள் கொல்லு கொல்லப்படுவார், கொலை செய்வோம் அப்படின்னு சொல்லி போட்டு இமெயில் அமைச்சிருக்கான். ஆமாம், இது வந்து கண்டுபிடிக்கப்பட்டு மேற்சொன்ன ஓம் பிரகாஷ் மிஸ்ரா, தஹார் சிங் அப்படிங்கிறவனுக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. சரி, அவங்க ரெண்டு பேருமே இந்துக்கள், இந்து பயங்கரவாதிகள், இந்து தீவிரவாதிகள் அப்படிங்கிறது கன்ஃபார்மா போச்சு. ரைட், யார் பேர்ல அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் பேர்ல அமைச்சிருக்கிறாங்க. பாருங்க, எவ்வளவு ஒரு மோசடித்தனமான ஒரு விஷயம் இல்ல. இஸ்லாமியர்கள் வந்து இந்த நாட்டுல வந்த எப்படியெல்லாம் சுதந்திரத்துக்காக ரத்தம் சிந்தினார்கள், போராடினார்கள். அவர்கள் இல்லைன்னா இந்த இந்திய நாட்டினுடைய அந்த சுதந்திர வேட்கை என்பதே வந்திருக்காது. சிப்பாய் கழகம் அதைத்தானே சொல்லு, வரலாறு சொல்லுவேன். இவங்க தான் வரலாறை மாற்றக்கூடியவங்களாச்சு இந்த பாசிச கும்பல், ஆர் எஸ் எஸ் கும்பல், பிஜேபி. அதன் வெளிப்பாடு தான் இது. இப்ப கைது பண்ணப்பட்டாச்சு பாருங்க. ஒரு ராமர் கோவில் ரைட்டு ஓகே, அதை திறக்கிறாங்க. அதுக்கு சம்பந்தப்பட்டு இஸ்லாமியர் எந்த வகையிலுமே எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை. அவங்க பாட்டு அவங்க தங்களுடைய வேலைப்பாட்டை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க பேர்ல வந்து ரெண்டு பேர் வந்து ஒரு இந்து மத தீவிரவாதிகள், ஒரு இந்து மத பயங்கரவாதிகள் வந்து ராமர் கோவிலை வந்து வெடி வைத்து தகர்ப்போம், மற்றபடி ஓம் பிரகாஷ் இவரு யோகி ஆதித்யாவை நாங்கள் கொல்லுவோம் சொல்லி போட்டு முஸ்லீம்கள் பேர்ல இமெயில் அமைச்சிருக்காங்கன்னா இவெல்லாம் எவ்வளவு பெரிய கோழைத்தனமானவன் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பகிரங்கமான உண்மை இருக்கு இல்லையா? இல்லை, இது யார் தூண்டுதல் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா, அதனால விடக்கூடாது. இந்திய போலீசார் குறிப்பா வந்து அது ஊபி அயோத்தி, ஆமா, இது சம்பந்தமா வந்து அவர்கள் மூடி மறைத்து விடுவார்கள். அதனால வந்து இந்திய போலீசார் கட்டாயமாக வந்து இது விசாரிக்கணும். மாநிலம் கடந்து மாநிலம் விசாரிக்கணும். அப்பதான் வந்து உண்மை வெளிப்படும். இது யாருடைய தூண்டுதல்? இல்ல வைக்கிறோம் அந்த மாதிரி வந்து இமெயில் அனுப்புற மாதிரி இருந்தது அப்படின்னா, உனக்கு அப்படி ஒரு விருப்பம் இருந்தது அப்படின்னா உன் பேர்ல அனுப்பு. ஓம் பிரகாஷ் மிஸ்ரா, தார் சிங் அப்படிங்கிற ஒரு இந்து மத தீவிரவாதிகள் நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு கூட தைரியமா அனுப்பு. அது எதுக்கு இஸ்லாமிய பேரை பயன்படுத்துற? இதெல்லாம் வந்து கோழைத்தனம். இஸ்லாமியர் மேல எப்படியெல்லாம் ஒரு வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமியர் மேல எப்படியெல்லாம் ஒரு அவதூறை பரப்ப வேண்டும். அதே மாதிரி அந்த காந்தி சுட்டதுல இருந்துங்க, காந்தியை சுட்ட அந்த கோட்சே கூட தான் கையில வந்து இஸ்மாயில் அப்படின்னு பச்சை குத்திக்கிட்டு தான் காந்தியை சுட்டான். அப்படி ஒரு கோழைத்தனமானது கோட்சே, தெரியுமா? ஏன் தைரியம் உள்ளவனாக தன்னுடைய பேரை கோட்சேன்னு பச்சை குத்திட்டு சுட வேண்டியதான காந்தியை. உனக்கே அந்த தைரியம் இல்லை. காந்தியடிகளை சுட்டதுல இருந்து இன்னைக்கு ராமர் கோவில் வெடி வைத்து தகர்ப்ப தகர்க்கப்படும் அப்படிங்கிற வரைக்கும் எத்தனை ஒரு மோசடித்தனமான ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு சம்பவங்கள். ஆஹ் இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா அப்படிங்கிறது கேள்வித்தரமா இருக்கா இல்லையா? இல்லை, இதற்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தூண்டுதெல்லாம் வந்து இந்த பாசிச கும்பல், சனாதன போக்குள்ள கும்பல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டாங்க. குஜராத் கலவரத்தின் மூலமாக, மற்ற கோத்ரா ரயில் எரிப்பின் மூலமாக, பாபர் மசூதி இடிப்பின் மூலமாக இப்ப எல்லார் மனசுல வந்து அது பதிஞ்சு போச்சு. இப்ப இவர்கள் விலக நினைத்தால் கூட விலக முடியாது. இவனே இவன் பிஜேபி காரங்களே கேள்வி கேட்பாங்க, ஆர் எஸ் எஸ் காரங்களே மக்கள் கேள்வி கேட்பாங்க. ஏப்பா நீ தானே அதெல்லாம் சொன்ன, இந்த இஸ்லாமியர்களுக்கு விரோதமா பல கருத்துக்களை பரப்புனீங்க, மற்றபடி ஆர் எஸ் எஸ் சம்பந்தப்பட்டவை நீங்க தானே பயிற்சி கொடுக்குறீங்க, இப்ப நாங்களே செய்கிறோம் அப்படிங்கிறப்ப ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள், ஏன் விலகுகிறீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அது ஒரு காலம் கட்டாயமாக வரும். அப்ப வந்து அவர்களுக்கும் இவர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு போராட்டம். ஆமா, கட்டாயமாக இப்படிப்பட்ட ஒரு இந்து மத நண்பர்கள், அந்த ஓம் பிரகாஷ் மிஸ்ரா, தகார் சிங் அப்படிங்கிறவங்களாம் வந்து கட்டாயமா ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக திரும்புவார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. இப்ப பாருங்க, ஓம் பிரகாஷ் மிஸ்ரா, தகார் சிங்கிறவங்க வந்து ஒரு பயங்கரவாத செயலை செஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள். எவ்வளவு பெரிய கெட்ட பேர் பாருங்க. அது இது ஒரு சம்பவம் வச்சு. அப்புறம் இன்னொரு சம்பவம், அந்த ராமர் கோவில் சம்பந்தப்பட்ட வகையில ஆயிரத்தி நானூறு கோடியை வந்து சுருட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து பாரதிய இந்து மகாசபை வந்து எனக்கு குற்றம் சுமத்திருக்காங்க. அதாவது விஸ்வ ஹிந்து பரிஷத் மேல பாருங்க, ராமர் அதாவது ஆன்மீகத்தின் மேல எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, தெய்வீகத்தின் மேல எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க பாருங்க. அநியாய மக்கள் காசு இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு காசு சிங்கிள் காசு சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. பிஹெச்பி வந்து அவ்வளவு ஆயிரத்தி நானூறு கோடியை சுருட்டி இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்து மகாசபை வந்து குற்றம் சுமத்திருக்காங்க. இப்போ வந்து இருக்கு கட்டி முடிச்சிருக்கிற அந்த ராமர் கோவில் வந்து வெறும் நாலு கோடி போதுமா? நீங்க சொல்றாரு நாலு கோடி போதும் சொல்றாங்க பாரதிய இந்து மகாசபை, நாலு கோடி போதும். எதுக்கு ஆயிரத்தி நானூறு கோடி? மிச்சம் வந்து ஆஹ் இந்த நானூறு கோடி கழிச்சுக்கிட்டா நாலு கோடியை கழிச்சுக்கிட்டா ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு கோடிக்கு வந்து கணக்கு காமிக்க வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்திட்டு இருக்கு. அது வந்து அமித்ஷாவும் மோடியும் தான் வந்து இதற்கு வந்து பொறுப்பு, கணக்கு ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சுமத்திருக்காங்க. அதோடும் இல்லாம இதெல்லாம் திசை திருப்புவதற்காக தேவையில்லாத புதிய புதிய சட்டங்களை வந்து பாஜக போட்டு கொண்டிருக்கிறது சொல்லிட்டு அது அதே பாரதிய இந்து மகாசபை வந்து பிஜேபியை விஹெச்பியை வந்து குற்றம் சுமத்திருக்காங்க. பாருங்க, எல்லாம் அதே குரூப் தான், எல்லாம் அவங்களுக்குள்ளே சண்டை வந்துடும். அதாவது வந்து எப்படியெல்லாம் இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும், இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் செய்ய வேண்டும், நம்ம வந்து அட்டை மாதிரி அங்கே பிரதம நாற்காலியில் உட்கார்ந்து இருக்க வேண்டும், இந்தியாவை இந்து நா நாடாக அறிவிக்க வேண்டும், ராம ஜென்ம பூமியாக அறிவிக்க வேண்டும், இந்து ராஷ்டிராவாக மாற்ற வேண்டும், பாரதமாக மாற்ற வேண்டும், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து இப்படியெல்லாம் அவங்க போட்ட திட்டம் அவங்களுக்குள்ளே இன்னைக்கு சண்டை வந்துட்டு இருக்கு. இதுதான் காலத்தின் கட்டாயம், புரியுதுங்களா? இதை கட்டாயம் இயற்கை அவர்களுக்கு பாடம் கற்பிக்குங்க. இன்னைக்கு அமித்ஷாவும் மோடி என்ன பதில் சொல்ல போறாங்க? பாரதிய இந்து மகாசபை பப்ளிக்கா குற்றம் சுமத்துறாங்க, ஆயிரத்தி நானூறு கோடியை மோடியும் அமித்ஷாவும் சுருட்டி விட்டார்கள், கணக்கு ஒப்படைக்க வேண்டும், புரியுதுங்களா? என்ன அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை அவங்க கணக்கு கேட்ட தலைவர்களை ஆள் வைத்து கொலை செய்தார்கள் அப்படிங்கிறாங்க. எத்தனை பேரை கொலை செஞ்சாங்களே தெரியல. கணக்கு கேட்ட தலைவர்களை ஆள் வைத்து கொலை செய்தார்கள். ஆமா, மோடியும் அமித்ஷாவும் சொல்லி போட்டு பகிரங்கமா ஏபிஹெச்எம் பாரதிய இந்து மகாசபை வந்து விஹெச்பி மேல வந்து குற்றம் சுமத்துறாங்கன்னா இதெல்லாம் எவ்வாறு ஒப்புக்கொள்ளாமல் இருக்க முடியும்? உள்ளுக்குள்ளே கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, அவங்களுக்குள்ளே அடிச்சுக்குவாங்க, அவங்களுக்குள்ளே எல்லா சோழியும் முடிஞ்சிருவோம். ஆமா, என்ன அப்புறம் இன்னொரு சம்பவம் பாருங்க, பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பான ஒரு சம்பவம், எல்லாம் ராமர் கோவில் சம்பந்தப்பட்ட விஷயம் தான். அநியாயமா பாபர் மசூதியை இடிச்சு, ஆமா இஸ்லாமிய வழிபாட்டு தலமான அந்த பாபர் மசூதியை இடித்து அநியாயம் பண்ணி குட்டி சவராக்கி இன்னைக்கு வந்து அங்க ராமர் கோவில் கட்டி ரைட் ஓகே கட்டியாச்சு. நான் ஆயிரத்தி நானூறு கோடியை சுருட்டியாச்சு. முதல்ல சொன்ன மாதிரி நாலு கோடி சம்பந்தப்பட்ட விஷயம்தான் ஆயிரத்தி நானூறு கோடியை சுருட்டி மற்றபடி இன்னைக்கு பிஜேபி கட்டியிருக்கு. அவங்களுடைய ஆட்சியில வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு திறப்பு விழா. அந்த திறப்பு விழாவுக்கு வந்து ஏகப்பட்ட பேருக்கு வந்து இன்விடேஷன் அனுப்பிச்சாச்சு. அதுல குறிப்பா வந்து பூரி சங்கராச்சாரியர் நிஷானந்தா சரஸ்வதி அப்படிங்கிற வந்து இன்னைக்கு பகிரங்கமா பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது வந்து மோடி வந்து அந்த ராமர் சிலையை தொடக்கூடாது, பாருங்க, என்னடா இது, ராமர் கோவில் அப்படிங்கிற உருவாக்குனதே அந்த பிஜேபி மோடி தானே. அன்னைக்கு பாபர் மசூதியை இடித்தது யாரா? அந்த மோடி, அத்வானி, அந்த குழுமம், ஆர் எஸ் எஸ் குழுமம் தானே. இன்னைக்கு வந்து மத்தவங்களா விலகிட்டான், மத்தவங்களா ஒட்டிக்கிட்டாங்க. இன்னைக்கு மோடியை மட்டும், ஏன்னா அவர் பிற்படுத்தப்பட்ட மக்கள். இன்னைக்கு வலிக்குமே ராமரை பிரதிஷ்டை செய்கிறப்போ அந்த அவர் கைப்படக்கூடாது. மோடி, மோடியோட கைப்பட்டா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பகிரங்கமா பூரி சங்கராச்சாரிய நிஸ் நிஷானந்தா சரஸ்வதி வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கார். நான் அயோத்திக்கு செல்ல மாட்டேன், நான் பிரதமர் தொட்டு பிரத்தை பிரதிஷ்டை செய்வதை நான் பார்க்க முடியாது. அப்ப பிரதமர் கையல்ல படக்கூடாது. எப்படியெல்லாம் அந்த கோவிலை இடிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க, எப்படியெல்லாம் அந்த கோவிலை இடிச்சிருப்பாங்க, எப்படியெல்லாம் அந்த அயோத்தியில அந்த ராமர் கோவிலை கட்டியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து கை தொட முடிகிறதா மோடியா? இதுதான் இயற்கை கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை. எப்படியோங்க அங்கிருந்து அந்த குரல் வந்துருச்சா இல்லையா? அந்த சனாதனவாதிகள் வாயிலிருந்து, பாசிச கும்பலின் வாயிலிருந்து, ஆர் எஸ் எஸ் கும்பலின் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்துருச்சா இல்லையா? பிரதமர் மோடி அந்த ராமர் சிலையை தொட்டு பிரதிஷ்டை செய்வதற்கு ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஆமா, அதை நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது, அதை நான் ஆதரிக்க வேண்டுமா அப்படி பச்சையா கேட்கிறார். ராமர் சிலையை அவர் தொழுவதை நான் பார்க்க வேண்டுமா, அவருக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார் பூரி சங்கராச்சாரிய நிசானந்தா சரஸ்வதி. பாருங்க எப்படிப்பட்ட ஒரு ஒரு அங்கிருந்து ஒரு குரல் வருது பாருங்க. இப்ப புரிஞ்சிருக்குமே மோடிக்கு, இப்ப தெரியுமில்ல வர்ணாசிரமம்னா என்ன. அன்னைக்கு சொல்லும் போதுல உதயநிதி ஸ்டாலின் சொல்றப்ப கசந்தது, சனாதன போக்கை பத்தி சொன்னார். இன்னும் இன்னைக்கு வந்துருச்சுல சனாதன போக்கு, இதுக்கு பேரு தான் சனாதன போக்கு. நன்றி கெட்ட ஜென்மங்கள் தான் சொல்ல முடியும். இல்ல மோடி, பிரதமர் மோடி நன்மை செய்தாரோ தீமை செய்தாரோ, இஸ்லாமியர்களுக்கு துரோகம் செய்தாரோ, இல்லை இது வேண்டும் என்றே செய்தாரோ வேண்டாம் என்று செய்தாரோ, அதெல்லாம் அப்புறம் பேசிக்குவோம். ஆனா அவர் இல்லாமல் இருந்திருந்தால், பிஜேபி அரசு இல்லாமல் இருந்திருந்தால் இன்னைக்கு ராமர் கோவில் கோவில் உண்டாயிருக்குமா? அந்த இடத்துல பாபர் மசூதி இடிக்கப்பட்டிருக்குமா? இடிச்சு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு ராமர் கோவில் கட்டி என்ன பிரயோஜனம்? உள்ள நுழைய உடைய முடிகிறதா? நுழைய விட்டாலுமே சரி, அந்த கர்ப்ப கிரகத்துக்கு வரைக்கும் செல்ல முடியுமா? செல்லா, அது வரைக்கும் செல்லாலுமே சென்றாலுமே சரி, மோடி என்ன அந்த ராமர் சிலையை தொட முடியுமா? பிரதிஷ்டை செய்ய முடியுமா? குரல் வந்துருச்சா இல்லையா? இதுதான் காலத்தின் கட்டாயம், இயற்கையின் ஒரு முடிவு, இயற்கையின் பழிவாங்கக்கூடிய ஒரு விஷயம், சனாதன போக்கின் வெளிப்பாடு. இதைத்தான் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், சனாதனத்தை ஒழிப்போம் அழிப்போம். அன்னைக்கு இந்தியா முழு தூக்கிட்டு அலைஞ்சுக்கிறேன். ஏன் இன்னைக்கு சொல்லுங்க, பூரி சங்கராச்சாரிய நிஸ்ஸாலந்தா சரஸ்வதி நோக்கி வந்து மோடியார் பேச முடியுமா?
எதிர்த்து பேச முடியுமா? அமித்ஷாவால் எதிர்த்து பேச முடியுமா? ஜே நட்டாவால் எதிர்த்து பேச முடியுமா? மற்றவங்களை விடுங்க, மோடியை மட்டும் நான் கேட்கிறேன், மோடியால் எதிர்த்து பேச முடியுமா? இன்னைக்கு தெரிஞ்சிருச்சா? நான் வந்து அஹ், தலையில பிறந்தவன், தோல்ல பிறந்தவன், நான் வயிற்றுல பிறந்தவன், நான் காலில் பிறந்தவன் வந்துருச்சா? இப்ப நீங்க வந்து மோடியை வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், அந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் ராமர் சிலை தொடக்கூடாது வந்துருச்சா? <laughs> அவ்வளவு கஷ்டப்பட்டு இஸ்லாமியர்கள் எப்படியெல்லாம் துரோகம் செய்தீர்கள், இன்னைக்கு அங்கிருந்து ஒரு துரோகத்தனமான ஒரு குரல் வந்துருச்சா? இதுதான் இயற்கை. இன்னும் இருக்கு, பாஜகவுக்கு இன்னும் இருக்கு. மக்கள் அடி கொடுக்க மாட்டார்கள். ஆமா, இயற்கை அடிமேல் அடி வைத்து அவர்களை வீழ்த்தும். அவர்களுக்குள்ளே அடித்துக் கொள்வார்கள். ஆமா, அவர்களுக்குள்ளே முரண்பாடு வந்துருச்சுல. ராமர் கோவில் ஆயிரத்தி நானூறு கோடியை சுருட்டினாங்க அப்படின்னு அங்கிருந்து குரல் வந்துருச்சு. பிஹெச் ஏபிஹெச் பாரதி இந்து மகாசபையில வந்துருச்சு. இந்த சங்கராச்சாரியர் ராம் ராமர் அந்த சிலையை வந்து மோடி தொடவே கூடாது, தொட்டால் நான் வரமாட்டேன், தீட்டு அப்படின்ட்டார். அங்கிருந்து குரல் வந்துருச்சு. அதே நேரத்தை உங்களுக்கு எதிர்ந்த மாதிரி உங்க மதத்துக்குள்ளேயே ஆமா முதல்வர் யோகி ஆதித்யநாதை கொலை செய்வோம், ராமர் கோவிலை வெடி வைத்து தகர்ப்போம் வந்துருச்சா? அதெல்லாம் விட இன்னொரு விஷயம், இன்விடேஷன் போட்டிருக்காங்க. மொத்தம் ஆறாயிரம் இன்விடேஷன் ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு. அந்த இன்விடேஷன்ல ஏகப்பட்ட பிழைகள், எழுத்து பிழை. அதுல ஒரு பிழை சொல்றாங்க. இன்விடேஷன், இன்விடேஷன் ஆங்கிலத்துல என்ன அழைப்பு இதெல்லாம் அர்த்தம். I N V I T A T I O N, அதான் இன்விடேஷன். அதுக்கு பதிலாக I N V I T A I O N, புரியுதுங்களா? ஏ வந்து ஒரு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து கரெக்ஷன் பார்க்காம அவசர அவசரமாக மொத்தம் ஆறாயிரம் அழைப்புதல் அடிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி போக மாட்டாருங்கிறது பகிரங்கமான உண்மையா தெரியுது. முதல்ல வந்து போவாராங்கிற சந்தேக உணர்வோட இருந்தது. இந்த இன்னைக்கு திருச்சிக்கு வந்த மோடி அவர் பார்க்கல. அப்ப வந்து கட்டாயமாக ராமர் அழைப்பு, ராமர் கோவில் திறப்பு விழாக்கு கட்டாயமாக வந்து எடப்பாடி அழைக்கப்பட மாட்டார். அதுவும் கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. ஆமா, ஓபிஎஸ் போவாரா என்னன்னு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் புரியுது, ஆமா, மோடிக்கு எதிராக எடப்பாடியினுடைய ஒரு நிலைப்பாடு கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கு. இந்த வகையில சிறுபான்மை மக்கள் வந்து எடப்பாடியை நம்பலாம், ஓபிஎஸ் நம்ப முடியாது. கட்டாயம் அவர் ஆப்போசிட்டாக சொல்லிட்டார், நான் பாஜகவின் ஆதரவாளர், அடுத்த பிரதமர் மோடி தான் சொல்லி சொல்லிட்டார். அதன் அடிப்படையில இப்ப இந்த கரெக்ஷன் பாருங்க, எந்த ஒரு பொசிஷன் பாருங்க, இன்விடேஷன்ங்கிறதுல வந்து ஒரு ஏஐ வந்து அதிகமா போட்டிருக்கு. அந்த அளவுக்கு அவசர அவசரமாக அவசர அவசரமாக செய்யப்பட்ட ஒரு விஷயம். அதே போல பல விஷயங்கள் இன்று அவசரமாக நடந்து கொண்டிருக்கிறது.
அதன் வெளிப்பாடாக தான் வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு முதல்ல வந்து மோடி வந்து சொன்னார் போல இருக்கு. ஆமா, யாரும் வராதீங்க அப்படின்னு. யாரு கண்டா ஜனவரி இருபத்தி ரெண்டுக்குள் இன்னும் என்னென்ன நடக்க போகின்றதோ அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. எல்லாம் நன்றாக நடந்தால் நன்றாக இருக்கும். ஆமா, இந்திய நாடு அமைதியாக இருக்க வேண்டும் என்பதும் எல்லோருடைய வெளிப்பாடும் கூட. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.